அழகா இருக்குண்ணா, அதனால யாரும் உயிர் கொடுத்துருவாங்களா? இல்லை நான் ரொம்ப நல்லவளா, எனக்கா உயிரை கொடுத்துருவாங்களா? இல்லை நீங்க தான் ரொம்ப நல்லவங்களா, உங்களுக்கா உயிரை கொடுக்க யாரும் வருவாங்களா? என்னம்மா முறைக்கிறீங்க? யாரும் வர மாட்டாங்க. யார் யாருக்காக உயிர் கொடுக்க மாட்டாங்க. அந்த காலத்துல பாருங்க, உடன்கட்டை ஏத்துனாங்க யாரோ பெண்களை. கணவன் இறந்துட்டா பொம்பளை வலுக்கட்டாயமாக என்ன செய்வார்கள்? உடன்கட்டையில ஏற்றினார்கள். அது விரும்புதோ விரும்பலையோ நீ செத்துதான் ஆகணும். விரும்பி போய் என்ன செய்யல, என் புருஷன் செத்துட்டான்னு சொல்லிட்டு என்ன செய்யல, எந்த பெண்களும் அதில் ஏறல, ஏறி சாகல. ஆனா ஆண்டவர் பாருங்க, உங்களுக்காய் எனக்காய் நீங்கள் தேடுவதற்கு முன்பாக இவர்களின் ஜனம் என்று சொல்லி உங்களை என்னை குறித்து என்ன செய்கிறார்? அவர் வைராக்கியம் பாராட்டுகிறவா. வேதம் சொல்கிறது, என் ஜனங்களை மீட்கும் வருஷம் வந்தது என்று சொல்ல. இந்த ஆண்டு உன்னை மீட்கும் வருடமாக, என் ஜனத்தை நான் மீட்குமாக, என் தெய்வமாய் ஏற்றுக்கொண்ட ஜனங்கள் பாக்கியம் உள்ளது என்று சொல்லி என்னை ஆண்டவர் இந்த நாளிலே பாக்கியசாலியாக கர்த்தர் வைத்திருக்கிறவா. இந்தியாவிலே முதல் திருநங்கை போதகர், எவ்வளவு பெரிய ஒரு வரலாறு. நான் மரித்து போனாலும் மண்ணோட மக்கி போனாலும் அந்த இடத்தை ஃபில் பண்ணுவதற்கு இனிமே அடுத்த ஒரு உலகம் தான் பிறக்க வேண்டும். ஹல்லேலூயா.
அல்லேலூயா.
எங்க வருஷத்துக்கு ஒருக்க வந்து டென்த்து ஃபர்ஸ்ட் வருவாங்க இல்லையா? டூ தௌசண்ட் டுவெண்ட்டி செவன்ல டென்த்து ஃபர்ஸ்ட் வரலாம். ஆனா வருஷத்துக்கு ஒவ்வொரு நாள் என்ன செய்யும்? மாறிட்டு இருக்கும். உலக அழகிகள், பிரபஞ்ச அழகிகள் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுனா ஒண்ணுதான் இருக்கும். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஏழுக்கு வேற ஆளுக்கு என்ன செய்யணும்? மாத்திரணும். ஆனா இந்தியாவிலே முதல் முதல்னா அது என்னைக்கு முதல் முதல் தான். அடுத்த ஆண்டுகள் வந்தாலும் சரி, எத்தனை ஆயிரம் ஆண்டுகள் சுழன்று போனாலும் கர்த்தர் கொடுக்கிற மகிமையும் கனமும் உயர்வும் பெரிதாக இருக்கிறது. ஹல்லேலூயா. இந்த உலகத்திற்காக, இந்த உலகத்தில் கிடைக்கின்ற நன்மைக்காக இல்லை, உங்களுக்காக எனக்காக பரலோகத்தை தர கர்த்தர் காத்திருக்கிறவா. மரித்தவன் உயிரோடு எழும்புவான், மரித்தவன் உயிரோடு எழும்பப்படுவான். அவன் செய்த நன்மை தீமைக்காக. எல்லாருக்கும் ஒரு குமுறல் உண்டு. அம்மா அநியாயம் செய்யறான், அக்கிரமம் செய்யறான், நல்லா தானே வாழ்றான், நல்லா தானே வாழ்றான். அநியாயமா சேர்த்து வைக்கிறவன் அவன் சந்தோஷமா அவன் பிள்ளைகளை கர்த்தர் அனுபவி அனுபவிக்க விட மாட்டார். நீங்க எழுதி வச்சுக் கொள்ளுங்கள். வேதம் பார்க்கப்படுகிறது. சந்ததிகளுக்காக அநியாயம் பண்ணி அக்கிரமம் பண்ணி அடுத்தவனிடம் புடுங்கி எடுத்து சம்பாத்தி பண்ணி எதிர்காலத்திற்காக தன் சொந்தங்களுக்காக ஏழு தலைமுறைக்கு சேர்த்து வைத்திருந்தாலும் அநியாயமாக இருக்கும் என்றால் அந்த சந்ததிகள் சமாதானத்தோடு அதை அனுபவிக்க கர்த்தர் விடுவதில்லை.
ஏன்னா அவர் நியாயம் தீர்க்கின்ற தேவன். நியாயாதிபதியாக பாவம் செய்த மனிதனை நியாயம் தீர்க்க கர்த்தர் வருகிறார்.